வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 475 tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 1997 மாடல், 42 HP வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயர் 90% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீடயருங்க, 95% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குதுங்க. TN 50 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க, FC கிடையாதுங்க. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கேஜுவல் சேல்ஸ்க்கு இருக்குங்க. எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. தெளிவாக இருக்குது. கேஜுவல் பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 9 கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை. கொழுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 475 tractor செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.